அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கீர்த்திமிகு கீழக்கரையின் அல் பையினா ஸ்கூல் சார்பாக புனிதமான ரமலான் மாதத்தில் வேதமறை குர்ஆனிலே இருந்து ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு ஜுசுவினுடைய சாரம்சம் விஷயங்கள் குறித்து அறிய இருக்கின்றோம். இன்றைக்கு 9வது ஜுசுவிலே இருந்து சில விஷயங்களை நாம் அறிகின்றோம். அல்லாஹ் இந்த ஜுசுவை துவங்குகின்ற போது, வக்காலல்லதீன இஸ்தக்பரு மின் கௌமிஹி லனுஹ்ரிஜன்னக யா ஷுஐபு வல்லதீன ஆமனு மஅக மின் கரியத்தினா அவ் லதஊதுன்ன ஃபீ மில்லத்தினா கால அவலவ் குன்னா காரிஹீன். அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொள்ளாத அந்த ஜனங்கள் அவர்களை எச்சரிக்கை செய்யும் முகமாக சில செய்திகளை சொன்னார்கள். நாம் ஷுஐப் நபியை நம்முடைய தூதராக அனுப்பிய பொழுது அவர்களுடைய மக்களில் கர்வம் கொண்ட தலைவர்கள் ஷுஐப் நபியை நோக்கி, ஷுஐபே, நீங்களும் உங்களை கொண்டு நம்பிக்கை கொண்டவர்களும் எங்கள் மார்க்கத்திற்கு திரும்பிவிட வேண்டும், இல்லை என்றால் நிச்சயமாக நாங்கள் உங்களை எங்கள் ஊரிலே இருந்து துரத்தி விடுவோம் என்று எச்சரிக்கை செய்கிறார்கள். இதை அடிப்படையாக வைத்து இந்த ஜுசுவினுடைய துவக்கம் அமைகிறது. அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிமார்களிலே பிரசங்கம் செய்வதிலே பிரசித்தி பெற்று விளங்கினார்கள். ஹதீபுல் அம்பியா, நபிமார்களிலே பிரசங்கம் செய்வதிலே தீட்சணியம் பெற்றவர்கள் என்ற அடிப்படையிலே அவர்கள் மேன்மைப்படுத்தப்பட்டார்கள். இந்த ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சமூகத்திற்கு அல்லாஹுடைய தூதராக அனுப்பி வைக்கப்பட்ட போது அந்த மக்களிலே பெரும்பாலானவர்கள், குறிப்பாக கர்வம் கொண்டவர்கள், அவர்களை ஏற்பதற்கு முன்வரவில்லை. இந்த சூழ்நிலையிலே உங்களுடைய கொள்கையை ஷுஐபே நீங்கள் விட்டுவிட வேண்டும், இல்லை என்றால் உங்களை இந்த ஊரை விட்டு வெளியேற்றி விடுவோம் என்று எச்சரிக்கை செய்கிறார்கள். அத்தகைய ஒரு சூழ்நிலையிலே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த கர்வம் கொண்ட மக்களை நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களை கொண்டு நம்பிக்கை கொண்ட மக்களுக்கும் இடையூறாக இருந்தார்களே அந்த மக்களை குறித்து அல்லாஹ் சொல்லுகின்ற போது, ஃபாஹதத்துஹுமுர் ரஜ்ஃபத்து ஃபாஸ்பஹு ஃபீ தாரிஹிம் ஜாசிமீன். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நிராகரித்த தலைவர்கள் மற்றவர்களை நோக்கி, நீங்கள் ஷுஐபை பின்பற்றினால் நிச்சயமாக நஷ்டமடைந்தே தீர்வீர்கள் என்று சொன்னார்கள். அப்படி சொன்னதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மிக கொடூரமான பூகம்பத்தை அவர்கள் மீது ஏற்படுத்தி வைத்தான். அவர்கள் தங்களுடைய வீடுகளிலேயே இறந்து அழிந்து போனார்கள் என்பதுதான் வரலாறு. அந்த வரலாற்றை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ஜுசுவினுடைய துவக்கத்திலே சொல்லித் தருகிறான். பொதுவாக அல்லாஹ் எப்படி என்றால், வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகௌ லஃபதஹனா அலைஹிம் பரக்காத்திம் மினஸ் ஸமாயி வல் அர்ல். அந்த ஊரில் இருந்தவங்க நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்திருந்தால் அவர்களுக்காக வேண்டி வானத்திலும் பூமியில் உள்ள அருட்கொடைகளுடைய வாசல்களை திறந்து விட்டிருப்போம் என்று குறிப்பிடுகிறான். அந்த மக்கள் அல்லாஹ்வையும் ரசூலையும் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால் அந்த மக்களை பல வகையிலே மேன்மைப்படுத்தியிருப்போம், வானம் பூமியினுடைய அருட்கொடைகளை திறந்து விட்டிருப்போம் என்று அல்லாஹு தாலா மிக தெள்ளந்தெளிவாகவே சொன்னான். ஆனால் அந்த மக்கள் ஒருபோதும் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் ஏற்றுக்கொள்ள முன்வராத போது அந்த மக்கள் அழிந்து போனார்கள் என்கின்ற செய்தியைத்தான் அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்கிறான். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலேயே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பகுதியிலே அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்றார்கள். அவர்கள் தன்னுடைய நபித்துவத்திற்கு துணையாக தன்னுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இணைத்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தார்கள். யா அல்லாஹ், என்னோடு சேர்ந்து இந்த நபித்துவ பணியிலே, இந்த தூதுத்துவ பணியிலே ஒன்றாக செயல்படுவதற்கு, பணி செய்வதற்கு என் சகோதரர் ஹாரூனை நீ எனக்கு துணைக்கு நபியாக ஏற்றம் பெற செய்வாயாக என்று கேட்டுக்கொண்டார்கள். அல்லாஹ் அதை அங்கீகரித்தான். ஏக காலத்திலே ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பகுதியிலே அல்லாஹுடைய தூதராக இருக்கிறார்கள். இன்னொரு பகுதியிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபியாக இருக்கிறார்கள். உலகத்தில் தனக்கு கிடைத்த அந்த பதவியை இன்னொருத்தருக்காக வேண்டி கேட்டுக்கொண்ட தூதர்கள்னு சொன்னால் அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தான் சாரும்.
அல்லாஹு தஆலா யாரையாவது பார்த்து நீங்கள் அல்லாஹுடைய தூதர்னு ப்ரொமோட் பண்ணுவான், அப்படியே போய்கிட்டே இருக்கும். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மாத்திரம் எனக்கு துணைக்கு இன்னொரு நபர் வேணும்னு கேட்குறாங்க. இப்படி ஒரு நபியாக ரசூலாக ஏற்றம் பெற்றவர்களிலே யாருமே கேட்டதில்லை. ஆனால் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். எதற்காக வேண்டி கேட்டார்கள்? அவங்க பேசுகிறப்போ ஒரு மாதிரி கொன்னல் ஏற்படும், திக்கி திக்கி பேசுவாங்க. அப்போ நாம் திக்கி திக்கி போய் ஒரு மிகப்பெரிய ஆள்கிட்ட பேசணும்னு சொன்னால், என்ன கொன்னவாய் உள்ள ஆள், இவர் மூலமாக நாம் என்னத்தை நேர்வழி பெற்ற போகிறோம் அப்படின்ற ஒரு குறை வந்துடக்கூடாதுல்ல. அதற்காக வேண்டி ரொம்ப தெளிவாக பேசும் ஆற்றல் பெற்ற ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தனக்கு துணையாக சேர்த்து கொண்டார்கள். வழக்காடு மன்றங்களிலே ஒருவர் லாயராக இருப்பார். அவர் தனக்கு துணைக்கு பல சீனியர்களை வைத்திருப்பார், ஜூனியர்களை வைத்திருப்பார். சீனியராக உள்ளவர் பல ஜூனியர்களை வைத்திருப்பார். அதுபோன்று அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனக்கு துணைக்கு ஒரு தூதுவர் வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே வேண்டி பெற்றுக்கொண்டார்கள். பொதுவாக அல்லாஹு அஅலமு ஹைசு யஜ்அல ரிசாலத்தஹுன்னு அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்றான். தனக்கு உண்டான தூதுத்துவத்தை சொல்கின்ற வரை, நபித்துவத்தை சொல்கின்ற வரை அல்லாஹுவே தேர்ந்தெடுக்கிறான். அதில் இன்னொரு ஆளுடைய ரெக்கமெண்டேஷன்லாம் கிடையாது. இன்னவர் நபியாக வர வேண்டும், இன்னவர் ரசூலாக வர வேண்டும் என்பதை அல்லாஹு தான் தீர்மானிக்கிறான். அந்த தீர்மானத்தின் அடிப்படையிலே தான் நடந்து வந்தது. ஆனால் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாத்திரமே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டுக்கொண்டதின் பேரிலே நபியாக ஏற்றம் பெற்றார்கள். அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் சமுதாய மக்களிடத்திலே உண்மையை எடுத்துச் சொல்லுகின்ற போது அவர்களை சூனியக்காரர் என்று சொன்னார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு கொடூரமான மன்னர் ஃபிரௌன் உலகத்தில் ரொம்ப தேர்ச்சி பெற்ற சூனியக்காரர்களை எல்லாம் ஒரு திடலில் ஒன்று கூட்டினான். இந்த செய்வன சூனியம்லாம் சொல்கிறாங்களா இல்லையா, அந்த மாதிரி மாந்தரீகம் படித்தவர்கள் அன்றைய காலகட்டத்திலே அப்படிப்பட்ட மிகப்பெரிய தேர்ச்சி பெற்றவர்களை எல்லாம் ஒன்று கூட்டினான். மூசாவே நீங்களும் வாங்க. அவங்க எல்லாரும் ஒரு பக்கம் நிற்கிறாங்க, நீங்கள் ஒரு பக்கம் நிற்கிறீங்க. உங்கள் விளையாட்டை நீங்கள் காட்டுங்க, உங்களுக்கு உண்டான அந்த அற்புதத்தை காட்டுங்க.
அவங்க கற்று வைத்திருக்கக்கூடிய அந்த அற்புதத்தை காட்டுவாங்க. இதில் யாருடைய விஷயம் பெரிதாக வெற்றி கொள்ளப்படுகிறதோ அது உண்மை என்று ஒரு முடிவுக்கு வரலாம் என்று சொல்லி ஃபிரௌன் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டத்தில் உலகளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய அந்த மாந்திரீகர்களை, அந்த சூனியக்காரர்களை எல்லாம் ஒன்று திரட்டினான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மாத்திரம் நிற்கிறாங்க. அப்போ ஃபிரௌன் அந்த இடத்துல இருந்து கொண்டு கூட்டத்தார்களை பார்த்து, இப்போது எது உண்மை எது பொய் என்று தெரிந்துவிடும் என்ற ஒரு விஷயத்தை மக்களுக்கு மத்தியிலே காட்டுவதற்குத்தான் இங்கு ஒன்று கூட்டப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு ஃபிரௌன் தன்னால் அழைத்து வரப்பட்ட அந்த சூனியக்காரர்களை பார்த்து, நீங்கள் உங்களுடைய விஷயங்களை ஆரம்பியுங்கன்னு சொல்கிறான். அப்போ அந்த சூனியக்காரவங்க மூசா நபிட்ட கேட்குறாங்க, முதல்ல உங்கள் விஷயத்தை நீங்கள் காட்டுறீங்களா, உங்களுடைய அற்புதத்தை நீங்கள் காட்டுறீங்களா, அல்லது எங்களுடைய வித்தைகளை நாங்கள் காட்டட்டுமான்னு கேட்குறாங்க. ஒரு பணிவு இதெல்லாம். அதாவது மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு ஆளுக்க மூசா நபியை பார்த்து கேட்குறாங்கன்னு சொன்னால் ஒரு பணிவு. பின்னால் அவங்கெல்லாம் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க, ஈமான் கொண்டுட்டாங்க. அப்படி ஈமான் கொண்டதுக்கு உண்டான காரணம் என்னன்னு கேட்குறப்போ தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு நிலையில் இந்த மூசா நபிட்ட கேட்டாங்கல்ல, மூசாவே முதல்ல உங்கள் அற்புதத்தை நீங்கள் காட்டுறீங்களா, எங்கள் விளையாட்டை நாங்கள் காட்டவான்னு கேட்டாங்கல்ல. ரெண்டு பேர் நிற்கிறாங்க, ஈக்குவலாக நிற்கிறாங்க. போட்டி ஆரம்பிப்பதற்கு முன்னால் முதல்ல நீங்கள் ப்ளே பண்ணுறீங்களா, நான் ப்ளே பண்ணட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கேட்டாங்களா இல்லையா? அதற்காக வேண்டியே அவர்கள் எல்லாம் ஈமான் கொடுக்கப்பட்டார்கள் அப்படின்னு குர்ஆனுடைய விரிவுரை எழுதுறாங்க. ஒரு பணிவு வரணுமா இல்லையா? அந்த பணிவு அந்த மாந்திரீகர்களிடத்திலே சூனியக்காரர்களிடத்தில் இருந்தது. எனவே அந்த சூனியத்திற்காக வேண்டி ஒன்று திரட்டப்பட்ட அந்த சூனியக்காரர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அற்புதங்கள் வெளிப்பட்ட போது தங்களை இஸ்லாத்திற்குள்ளே இணைத்து கொண்டார்கள். அதைத்தான் குர்ஆனுடைய வரலாறாகவே சொல்லுது. இப்போ இந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய விஷயங்களை நீங்கள் கிரவுண்டுக்கு கொண்டு வாங்க, நீங்கள் ப்ளே பண்ணுங்கன்றாங்க. அப்போ அவங்க என்ன செய்றாங்க, தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய கைத்தடிகளை எல்லாம் போடுறாங்க. ஒவ்வொன்றுமே கயிறுகள் கைத்தடிகள் எல்லாமே பிரம்மாண்டமான பாம்பாக மாறி நிற்கிது. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அருகாமையில் அந்த பாம்புகள் எல்லாம் அப்படியே அவங்கள தீன்ற மாதிரி ஒரு படையெடுத்து வந்தால் இருக்கும். பாம்பு படையெடுத்து வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி பாம்புகள் எல்லாம் படையெடுத்து மூசா நபிக்கு அருகாமையிலே வந்தபோது அல்லாஹ் சொன்னான், மூசாவே உங்கள் கைத்தடியை கீழே போடுங்கன்னு சொன்னான்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து எப்போதுமே கையில் ஒரு கைத்தடி வச்சுருப்பாங்க. அந்த கைத்தடியை குறித்து அல்லாஹ் கேட்குறான், மூசாவே, இந்த கைத்தடியினால் நீங்கள் என்ன செய்வீங்க? நான் ஊண்டி சாஞ்சி இருந்துக்கிருவேன், ஒரு அசுவாசப்படுத்துறதுக்கு பயன்படுத்திக்கிருவேன், என்னுடைய கால்நடைகளுக்கு இலைதலைகளை பறிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிருவேன், அதுக்கு தான் இந்த அசாவை, இந்த குச்சியை நான் கையில் வச்சுருக்கேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் குர்ஆனில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இப்போ இந்த நேரத்தில் எல்லா பாம்புகளும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி படையெடுத்து நிற்கின்ற போது தன் கையில் உள்ள அந்த அசாவை, அந்த குச்சியை மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூக்கி கீழே போட்டார்கள். எல்லா பாம்புகளை விட மிதமிஞ்சியதாக பிரம்மாண்டமான பாம்பாக மூசா நபியினுடைய அந்த ஒரு குச்சிலையினுடைய அந்த வெளிப்பட்ட அந்த பாம்பு அமைந்தது. குச்சி பாம்பாக மாறியது. இருக்கக்கூடிய ஏனைய பாம்புகளையும் அதிர வைக்கின்ற அளவுக்கு உண்டான பிரம்மாண்டமான பாம்பாக இருந்தது. இந்த ஒரு பாம்பு எல்லாருடைய பாம்பையும் சோழியை முடிச்சிட மாதிரி உண்டான நிலைக்கு வந்துச்சு. அப்போ அந்த சூனியக்காரர்கள் பார்த்தாங்க, நம்ம கற்று வைத்திருக்கக்கூடிய அந்த வித்தையெல்லாம் பொய், பிராடு அப்படிங்கிற மாதிரி உண்டான நிலைக்கு வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் தான், அதை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் என்று சொல்லி அந்த மாந்திரிகர்கள், அந்த சூனியத்திற்காக வேண்டி வரவழைக்கப்பட்டவர்கள் மூசா நபியை பின்பற்றி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்கின்ற வரலாறு குர்ஆனில் இடம்பெற்றிருக்கிறது. ஃபிரௌன் கூட கேட்டான், நான் தானே உங்களை கூட்டிகிட்டு வந்தேன், என்னுடைய பெர்மிஷன் இல்லாமல் நீங்கள் எப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற மாதிரி மூசா அந்த மாந்திரீகர்களை மிரட்டினான், அவர்களை கொடுமைப்படுத்தினான். அந்த மாந்திரீகர்கள் சொன்னார்கள், எங்கள் உயிரே போனாலும் சரி, மூசா நபிக்கு எதிராக எந்த நிலைப்பாட்டையும் நாங்கள் எடுக்க மாட்டோம், எங்களுடைய வித்தைகள் எல்லாம் பொய்யானது, மூசா நபியிடத்திலிருந்து வெளிப்பட்ட அற்புதங்கள் யாவும் உண்மையானது என்று சொல்லி தங்களுடைய நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தி கொண்டார்கள். அருமையான பெருமக்களே, ஒரு நீண்ட ஒரு வரலாற்றை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த இடத்திலே சொல்லி காட்டுகின்றான். மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனு இஸ்ரவேலர்களை விடுதலை செய்வதற்காக வேண்டியே கடுமையாக பாடுபட்டார்கள். அந்த பாடுபட்டதனுடைய விளைவு எந்த அளவுக்குன்னு சொன்னால், எல்லோருமே ஃபிரௌனிடத்திலே கைதிகளாக இருக்கிறார்கள், அடிமைகளாக இருக்கிறார்கள். அந்த அடிமைகளையெல்லாம் விடுதலை செய்து மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய படைகளையெல்லாம் அழைத்து கொண்டு அவர்கள் செங்கடலை கடக்க முற்படுகிறார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், வஜாவஸ்னா பனி இஸ்ராயீலல் பஹர ஃபஅதௌ அலா கௌமின் யஅகுஃபூன அலா அஸ்னாமின் லஹும். அந்த மக்களை ஃபுல்லாக விடுதலை செஞ்சு அந்த செங்கடலை கடந்து கூட்டு போகிற சமயத்தில் அவங்க சொன்னாங்க, சிலைகளை வணங்கி கொண்டிருந்த ஒரு சமூகத்தினர் அருகிலே அவங்கெல்லாம் வந்தபோது அதை பார்த்த மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சமுதாய மக்கள், மூசாவே, அவங்க வச்சிருக்க மாதிரி உண்டான சிலைகளை போல் எங்களுக்கும் ஒரு சிலையை நாங்கள் வணங்குவதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஏகத்துவ கொள்கையை நிலைநாட்டுவதற்குத்தான் அல்லாஹுடைய தூதர்களும் ரசூல்மார்களும் நபிமார்களும் வருகை தந்தார்கள். சிலை வணக்கத்தை ஒழிப்பதற்குத்தான் அவர்கள் வருகை தந்தார்கள். அல்லாஹ் ஒருவன் தான் நம்முடைய இரட்சகன் என்று பறைசாட்டுவதற்குத்தான் வருகை தந்தார்கள். அப்போ அவங்கள்ட்ட போய் எங்களை ரிலீஸ் பண்ணி கூட்டு வர்றீங்க, எங்களை வந்து அடிமையாக இருந்து சுதந்திரமான ஆளாக கூட்டிகிட்டு வந்து எங்களை காப்பாற்றிட்டீங்க, எங்களுடைய தேசத்துக்கு நீங்கள் அழைச்சிட்டு வர்றீங்க அப்படிலாம் சந்தோஷப்படாமல் அந்த மக்களுடைய அறியாமையினுடைய விளைவாக நாங்கள் வணங்குவதற்கு எங்களை ஒரு சிலையை ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு சொல்லி மூசா நபியிட்டையே கேட்டார்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ஜுசுவின் வாயிலாக நமக்கு சொல்லித் தருகிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தெளிவுபடுத்துகிறான், வஇது நஜ்ஜைனாக்கும் மின் ஆலி ஃபிர்அவுன யஸூமூனக்கும் சூஅல் அஸாபி யுகத்திலூன அப்னாஅக்கும் வ யஸ்தஹயூன நிசாஅக்கும் வ ஃபீ ஸாலிக்கும் பலாஉம் மின் ரப்பிக்கும் அலீம். பனு இஸ்ரவேலர்களே, உங்களுக்கு மிக கொடிய துன்பங்களை விளைவித்துக் கொண்டிருந்த ஃபிரௌனுடைய கூட்டத்தாரிடத்தில் இருந்து உங்களை பாதுகாத்து கொண்டதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டாமா? என்ன சிலையை வணங்கணுன்றீங்க? ஒரு கொடுமைக்காரன் உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தான், உங்களுடைய கைகளிலேயும் கால்களிலேயும் விலங்கு போட்டு வைத்திருந்தான். அவன்கிட்ட உங்கள்கிட்ட காப்பாற்றினமே, உங்களை காப்பாற்றினமே, கொஞ்சம் கூட நன்றி இல்லாமல் இப்படி நடக்கிறீர்களே என்று அல்லாஹு தாலா அந்த மக்களுடைய அறியா நிலை குறித்து கேள்வி எழுப்பிய செய்திகளையும் இந்த ஜுசுவின் வாயிலாக தெளிவுபடுத்தி காட்டுகிறான். அல்லாஹு சுப்ஹானஹு தாலா இந்த ஜுசுவினுடைய துவக்கத்திலே இருந்து ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இப்படி நபிமார்களுடைய அந்த வாழ்வியல் வரலாறுகளை எடுத்து சொல்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த குர்ஆனில் வருகின்ற வரலாறுகளை படிப்பினையாக எடுத்து நம்முடைய வாழ்வை சீர்படுத்திக் கொள்வதற்கு அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. நிகழ்ச்சியின் நிறைவுக்கு பின்பாக கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு நேயர்கள் சரியான விடையளித்தால் விடையளிக்கப்பட்ட நேயர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு உண்டான சன்மானம் கீழக்கரை அல் பையினா ஸ்கூல் சார்பாக வழங்கப்படுகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா புனிதமான ரமலான் மாதத்தை முழுமையாக அடைந்து கொண்டு அமல் செய்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.